திருச்சிற்றம்பலம். உயர்கொடி யாடை மிடைப்படலத்தின் ஓமதுமப் படலத்தின் பெயர்நெடு மாடத் அகிற்புகைப் படலம் பெருகிய பெரும்பற்ற புலியூர் சியரொளி மணிகள் நிரந்துசேர் கனகம் நிறைந்த சிற்றம்பலக் கூத்தா மயர்வரும் அமரர் மகுடந்தோய் மலர்சே வடிகள் என் மனத்து வைத்தருளே. கருவளர் மேகத் தகடுதோய் மகுடக் கனக மாளிகை கலந்தெங்கும் பெருவளர் முத்தி நான்மறைத் தொழிலால் எழில்மிகு பெரும்பற்ற புலியூர் திருவளர் தெய்வப் பதிவிதி நிதியம் திரண்ட சிற்றம்பலக் கூத்தா உருவளர் இன்பச் சிலம்பொலி அலம்பும் உன்னடி கீழதென் உயிரே. வரம்பிரி வாலை மிளிர்மடு கமலம் கரும்பொடு மாந்து மெதிகள் சேர் பரம்பிரி செந்நெல் கழனி செங்கழுநீர்ப் பழனம் சூழ் பெரும்பற்ற புலியூர் சிரம்புரை முடிவானவரடி முறையால் இறைஞ்சு சிற்றம்பலக் கூத்தா நிரந்தர முனிவர் நினைத்திரு கணைக்கால் நினைந்து நின்றொழிந்ததென் நெஞ்சே. தேர்மலி விழவில் குழலொலி தெருவில் கூத்தொலி ஏத்தொலி ஓத்தின் பேரொலி பரந்து கடலொலி மலிய பொலிதரு பெரும்பற்ற புலியூர் சீர்நில விலய திருநடத் தியல்பில் திகழ்ந்த சிற்றம்பலக் கூத்தா வார்மலி முலையாள் வருடிய திரள்மா மணிக்குரங் கடைந்ததென் மதியே. நிறைதழை வாழை நிழற்கொடி நெடுந்தங் இலங்கமுகு லங்கொள் பலமா பிறைதவிழ் பொழில்சூழ் இடங்கிடைப் பதனம் முதுமதிற் பெரும்பற்ற புலியூர் சிறைகொள் நீர்த் தரள திரள்கொள் நித்திலத்த செம்பொற் சிற்றம்பலக் கூத்தா பொறையணி நிதம்பப் புலியதல் ஆடை கச்சுனுள் புகுந்ததென் புகழே.
அதுமதி இதுவென்று அலைந்தலை நூல்கற்று அழைப்பொழிந் தருமறை அறிந்து பிதுமதி வழிநின்று ஒழிவிலா வேள்வி பெரியவர் பெரும்பற்ற புலியூர். செதுமதி சமணும் தேரரும் சேராச் செல்வச் சிற்றம்பலக் கூத்தா. மதுமதி வெல்லத் திருவயிற்றுந்தி வலைப்புண்டு என்னுள் மகிழ்ந்ததுவே. பொருவரை புயத்தின் மீமிசைப் புலிதோல் பொடியணி பூண நூலகலம் பெருவரை புரைதின் தோளுடன் காணப் பெற்றவர் பெரும்பற்ற புலியூர். திருமரு உதரத் தார்திசை அடைப்ப நடன்செய் சிற்றம்பலக் கூத்தா. உருமரு உதரத் தனிவடம் துறந்து கிடந்ததென் உணர்வுணர்ந் துணர்ந்தே. கனியெறி விசிறு கரம்துடி விடவாய் கங்கணம் சங்கைமற் றபயம் பிணிகெட இவைகண் உன்பெரு நடத்திற் பிரிவிலார் பெரும்பற்ற புலியூர். திணிமணி நீல கண்டத்தென் அமுதே சீர்கொள் சிற்றம்பலக் கூத்தா. அணிமணி முறுவல் பவளவாய் செய்ய சோதியுள் அடங்கிற்றென் அறிவே. திருநெடு மாலின் திறனயன் வானோர் திருக்கடைக் காவலின் நெருக்கி பெருமுடி மோதி உகுமணி முன்றில் பிறங்கிய பெரும்பற்ற புலியூர். செருநெடு மேருவில் முப்புரம்தீ விரித்த சிற்றம்பலக் கூத்தா. கருவடி குழைக்காத் அமலச் செங்கமல மலர்முகம் கலந்ததென் கருத்தே. ஏர்கொள் கற்பகமொத் திருசிலைப் புருவம் பெருந்தடக் கண்கள் முன்றுடையொன் பேர்கள் ஆயிரம் நூறாயிரம் பிதற்றும் பெற்றியோர் பெரும்பற்ற புலியூர். சீர்கொள் கொக்கிரகும் கொன்றையும் துன்று சென்னிச் சிற்றம்பலக் கூத்தா. நீர்கொள் செஞ்சடைவாழ் மதிபுது மத்தம் நிகழ்ந்தஎன் சிந்தையுள் நிறைந்தே. காமனைக் காலன் தக்கன்மிக் கெச்சன் படைகடை கணித்தவன் அல்லா பேய்மனம் பிரிந்த தவப்பெரும் தொண்டர் தொண்டனின் பெரும்பற்ற புலியூர் சேமநல் தில்லை வட்டங் கொண்டாண்ட செல்வ சிற்றம்பலக் கூத்தா பூமலர் அடிகீழ் புராண பூதங்கள் பொறுப்பரென் புன்சொலின் பொருளே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்த நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருமாளிகை தேவர் மலரடிகள் போற்றி போற்றி.